பிதாவின் சித்தம் செய்வதையே தமது உணவாக கொண்டிருந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளின் தியானத்தின் தலைப்பு உம் சித்தம் தேவா, Thy will be done. வாசிக்க வேண்டிய பகுதி ஆதியாகமம் இருபத்தி நான்காம் அத்தியாயம் பதினொன்று முதல் இருபத்தி ஒன்று. ஊருக்கு புறம்பே ஓர் தண்ணீர் துறவண்டையிலே தண்ணீர் மொள்ள பெண்கள் புறப்படுகிற சாயங்கால வேளையிலே ஒட்டகங்களை மடக்கி தனக்குள்ளே அவன் சொல்லிக் கொண்டது என்னவென்றால், என் எஜமானாகிய ஆபிரகாமுக்கு தேவனாயிருக்கிற கர்த்தாவே, இன்றைக்கு நீர் எனக்கு காரியம் சித்திக்க பண்ணி என் எஜமானாகிய ஆபிரகாமுக்கு தயவு செய்தருளும். இதோ நான் இந்த தண்ணீர் துறவண்டையிலே நிற்கிறேன். இந்த ஊராருடைய பெண்கள் தண்ணீர் மொள்ள புறப்பட்டு வருவார்களே, நான் குடிக்க உன் குடத்தை சாய்க்க வேண்டும் என்று நான் சொல்லும்போது குடி என்றும் உன் ஒட்டகங்களும் குடிக்கும்படி வார்ப்பேன் என்றும் சொல்லும் பெண் எவளோ அவளே நீர் உம்முடைய ஊழியக்காரனாகிய ஈசாக்குக்கு நியமித்தவளாய் இருக்கவும் என் எஜமானுக்கு அனுக்கிரகம் செய்தீர் என்று நான் அதனால் அறியவும் செய்தருளும் என்றான். அவன் இப்படி சொல்லி முடிக்கும் முன்னே, இதோ ஆபிரகாமுடைய சகோதரனாகிய நாகோரின் மனைவி மில்காளுடைய குமாரனாயிருக்கிற பெத்துவேலுக்கு பிறந்த ரெபேக்காள் குடத்தை தோள் மேல் வைத்துக் கொண்டு புறப்பட்டு வந்தாள். அந்த பெண் மகா ரூபவதியும் கணவனை அறியாத கன்னிகையுமாயிருந்தாள். அவள் துறவில் இறங்கி தன் குடத்தை நிரப்பிக்கொண்டு ஏறி வந்தாள். அப்பொழுது அந்த ஊழியக்காரன் அவளுக்கு எதிர்கொண்டோடி, உன் குடத்தில் இருக்கிற தண்ணீரில் கொஞ்சம் குடிக்க தர வேண்டும் என்றான். அதற்கு அவள், குடியும் என் ஆண்டவனே என்று சீக்கிரமாய் குடத்தை தன் கையில் இறக்கி கொண்டு அவனுக்கு குடிக்க கொடுத்தாள். கொடுத்த பின், உம்முடைய ஒட்டகங்களும் குடித்து தீருமட்டும் அவைகளுக்கு மொண்டு வார்ப்பேன் என்று சொல்லி சீக்கிரமாய் தன் குடத்து தண்ணீரை தொட்டியிலே ஊற்றிவிட்டு இன்னும் மொண்டு வர துறவண்டையிலே ஓடி அவனுடைய ஒட்டகங்களுக்கெல்லாம் மொண்டு வார்த்தாள். அந்த மனிதன் அவளை குறித்து ஆச்சரியப்பட்டு, கர்த்தர் தன் பிரயாணத்தை வாய்க்க பண்ணினாரோ இல்லையோ என்று அறியும்படி மௌனமாய் இருந்தான். இன்றைய மனப்பாட வசனம் சங்கீதம் இருபத்தி ஐந்து நான்கும் ஐந்தும். ஆண்டவரே, உமது பாதைகளை நான் அறிய செய்தருளும், உம்மை நோக்கி நாள் முழுவதும் காத்திருக்கிறேன். Show me your ways, O Lord. My hope is in you all day long. இந்த புதிய உடன்பாட்டு காலத்தில் கடவுள் தமது தூய ஆவியானவர் மூலம் அவரது திருச்சட்டங்களை நமது சிந்தையில் பதித்து அவற்றை நம்முடைய இதயங்களில் எழுதிவிடுகிறார். அதாவது நமது ஆன்மீக பிறப்பின் போது அவரது மனதை நாம் புரிந்து கொள்ளக்கூடிய திறனை அவர் நமக்கு தந்து விடுகிறார். ஆனால் மண்ணுலகை விட வானுலகு எவ்வளவு உயர்ந்ததோ அவ்வளவு கடவுளுடைய எண்ணங்கள் நமதை விட உன்னதமானவை என்பது மாறாத சத்தியம்.
கடவுளின் மனதை அறியும்படி அவருக்கு காத்திருப்பது ஒரு வேலைக்காரன் தன் தலைவனின் வார்த்தைகளுக்காய் காத்திருப்பதற்கு சமமானது. சங்கீதம் நூற்றி இருபத்தி மூன்று இரண்டாம் வசனத்தில் இது அழகாய் வர்ணிக்கப்பட்டுள்ளது. பணியாளனின் கண்கள் தன் தலைவனின் கைதனை நோக்கியிருப்பது போல, பணிப்பெண்ணின் கண்கள் தன் தலைவியின் கைதனை நோக்கியிருப்பது போல, எங்கள் கண்கள் எங்கள் கடவுளாகிய ஆண்டவரையே நோக்கி இருக்கும். நாம் கடவுளை நோக்கி நிற்பது சிதறாதிருக்க வேண்டுமானால் வேறெதுவும் நமது கவனத்தை ஈர்க்க கூடாது. உயரே இருந்து வரும் குரலை கேட்க வேண்டுமானால் நம்மை சுற்றியுள்ள சத்தங்களுக்கு நமது காதுகளை அடைத்துக் கொள்ள வேண்டும். இறைவாக்கினரும் இறையாசிரியருமான ஐவர் அடங்கிய குழு ஒன்று உபவாச ஜெபத்துடன் கடவுளுக்கு காத்திருக்கையில் தான் முதல் மிஷினரி பயணத்திற்கு நடத்துதல் கிடைத்தது. அதை அப்போஸ்தலர் பதிமூன்றாம் அத்தியாயம் முதல் நான்கு வசனங்களில் வாசிக்கிறோம். அந்தியோகியா பட்டணத்திலே உள்ள பர்னபா, இப்படி ஐந்து பேர் அவர்கள் தீர்க்கதரிசிகளாயும் போதகர்களாயும் இருந்தார்கள். அவர்கள் கர்த்தருக்கு ஆராதனை செய்து உபவாசித்துக் கொண்டிருக்கும் போது பர்னபாவையும் சவுலையும் நான் அழைத்த ஊழியத்துக்காக அவர்களை பிரித்து விடுங்கள் என்று பரிசுத்த ஆவியானவர் திருவுளம் பற்றினார். அப்பொழுது உபவாசித்து ஜெபம் பண்ணி அவர்கள் மேல் கைகளை வைத்து அவர்களை அனுப்பினார்கள் என்று நாம் பார்க்கிறோம். இக்கட்டான சூழல்களில் கடவுளுக்கு காத்திருந்தால் திருச்சித்தத்தை நாம் தவறவிட மாட்டோம். இயேசு தமது உறவினனும் உடன் ஊழியனுமான திருமுழுக்கினன் யோவானின் தலை வெட்டப்பட்ட செய்தியை கேள்வியுற்றதும் படகில் ஏறி பாலை நிலத்தில் உள்ள தனிமையான ஒரு இடத்திற்கு சென்றார். அவரது நண்பன் லாசரு நோயுற்றிருக்கிறான் என்று அவர் கேள்விப்பட்ட போது இக்காரியத்தில் தமது தந்தையின் நோக்கத்தை புரிந்து கொள்ள அவர் காத்திருந்தார் என்று யோவான் பதினோராம் அத்தியாயத்தில் வாசிக்கிறோம். நாம் எதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று குழம்பி இருக்கும் போது கடவுளுக்கு காத்திருப்பது பிரியமானவர்களை இன்றியமையாது. நல்லது அல்லது கெட்டதில் ஒன்றை தெரிந்து கொள்வது எளிது, ஆனால் நல்லது அல்லது சிறந்ததில் ஒன்றை தெரிந்து கொள்வதோ கடினம். It is easy to decide between good and bad, but it is difficult to decide between good and better. எது நமக்கு ஏற்றது என்று கடவுளுக்குத்தான் தெரியும். ஏனென்றால் அவர் ஒருவரே முதலிலிருந்து முடிவை அறிந்தவர், ஆதியிலிருந்து அந்தத்தை தெரிந்தவர். He knows the end from the beginning என்று ஏசாயா நாற்பத்தி ஆறு பத்திலே வாசிக்கிறோம். ஈசாக்குக்கு பெண் தேடுவதற்காய் எலியேசர் மெசொப்பொத்தாமியாருக்கு பயணமானான். அழகிய தோற்றமும் உதவும் கரங்களும் கொண்ட ரெபெக்காளை கண்டதும் மகிழ்ச்சியில் ஆழ்ந்தான். ஆனாலும் ஆண்டவர் தனது பயணத்திற்கு வெற்றியளித்தாரா இல்லையா என்று அறியும்படி மௌனமாயிருந்தான் என்று நாம் வாசித்தோம். அதே வேளையில் தியானத்தில் நேரம் செலவழித்து கடவுளுக்கு காத்திருக்கும்படி மணமகனும் வயல்வெளிகளுக்கு சென்றிருந்தானாம். பெற்றோருக்கும் பிள்ளைகளுக்கும் என்னே படிப்பினை. டாரதி என்ற அம்மையார் பதினேழாம் நூற்றாண்டிலே ஒரு பாமாலை பாடினார்கள். அதை நான் பாட முயற்சிக்கிறேன். நீதி பாதை தவறாமல் நேசமாய் நடத்துவீர், மோசம் பயமுமில்லாமல் தங்க செய்து தாங்குவீர். இயேசுநாதா இயேசுநாதா ஒரு போதும் கைவிடீர். ஆண்டவரே, உமது பாதைகளை நான் அறியச் செய்தருளும். உம்மை நோக்கி நாள் முழுவதும் காத்திருக்கிறேன். எங்க நல்ல பிதாவே, உம்முடைய சித்தத்தை நாங்கள் செய்ய வேண்டும் என்று நீர் எங்களுக்கு பணித்திருக்கும் பொழுது உம்முடைய சித்தத்தை நாங்கள் அறிந்து கொள்வதற்கு நீர் எல்லா ஏதுக்களையும் எல்லா உதவிகளையும் அனுப்பித்தானே தருவீர். உம்முடைய சித்தத்தை அறியாமல் நாங்கள் எப்படி உம்முடைய சித்தத்தை செய்ய முடியும் ஆண்டவரே? ஆனாலும் பொறுமை இல்லாததினால், ஆத்திரப்படுவதினால், தாமதிக்கிறது என்று சொல்லி நாங்கள் அதையும் இதையும் செய்வதனால் எத்தனையோ தடவை உமது திருச்சித்தத்தை நாங்கள் தவறவிட்டிருக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளிலே நாங்கள் தியானித்த இந்த வேத பகுதிகளுக்காகவும் எங்கள் முன்னால் நிறுத்தப்பட்ட இந்த அருமையான எடுத்துக்காட்டுகளுக்காகவும் நாங்கள் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். எங்களுடைய வாழ்க்கையிலே திருச்சித்தம் செய்வதே எங்களுடைய உணவாயிருக்கட்டும். அதுவே எங்களுடைய ஊழியத்திலே தலையாய கடமையாயிருக்கட்டும். திருச்சித்தத்தை அறிந்து கொள்வதிலும் திருச்சித்தத்தை செய்வதிலும் நாங்கள் தேறினவர்களாக கர்த்தர் எங்களுக்கு பகுத்தறிவின் ஆவியை, the spirit of discernment, நீர் தர வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம். உம்முடைய குமாரன் தமது வாழ்க்கையிலே உமது சித்தம் செய்வதையே தனது உணவாய் கொண்டிருந்தாரே, அப்படியே நாங்களும் வாழ்ந்துவிட உதவி தாரும். உம்முடைய சித்தத்தை ஒவ்வொரு நாளும் கர்த்தாவே எங்களுக்கு வெளிப்படுத்தும். வெளிப்படுத்தப்பட்ட சித்தத்திற்கு கீழ்ப்படுகிற இருதயத்தையும் பக்குவத்தையும் நீர் எங்களுக்கு தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.